அனைவருக்கும் காலை வணக்கம். எழுத்துக்களம் விருது பெறும் அனைவருக்கும், கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கமும். விருதுகள் வழங்கி சிறப்புரையாற்ற இருக்கும் எழுத்தாளர் கீரனூர் ஜாகிர் ராஜாக்கு எனது நன்றியும் வணக்கமும். துருக்கி தொப்பி அப்படின்ற அந்த நாவலை அந்த அந்த பேரோடு தான் நான் ஜாகிர் ராஜாவை எப்போவுமே சொல்வேன். அவர் முன்னாடி எப்போவுமே சொன்னதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. முதல்ல யாவரும் கூட்டம் ஆரம்பிக்கும் போது இவருடைய படைப்புகள் குறித்து தான் ஆரம்பிக்கணுன்ற மாதிரி ஆரம்பித்தோம். அது கடைசி வரைக்கும் அந்த யாவரும்ல நான் இருந்த வரைக்கும் நடக்க முடியாமல் போயிடுச்சு. அது அவரை சந்தித்தது, அவரோட மேடையை, அவர் மேடையில் இருப்பது மகிழ்வாக கருதுகிறேன். அப்புறம் இங்கே வந்திருக்கக்கூடிய ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் ஒவ்வொரு பேராக சொல்லலாம். ஃபேஸ்புக்கிலே அதிகம் பார்க்கப்படாத, அவர் பேர் மட்டும் சொல்லிடுறேன், அதிகம் பார்க்கப்படாத பூவிதழ் உமேஷ் திடீர்னு தோன்றது சந்தோஷமாக இருக்குது. அப்பப்போ வந்துட்டு போவார். முன்னாடியே ஒரு ஸ்டேட்டஸ் போட்டு அதுக்கு ஒரு அடி வாங்கிட்டு இருப்பானுங்க அவங்க. இவர் புதுசாக ஒரு அந்த ஸ்டேட்டஸை புதுசாக போடுவார். அப்போ தான் நான் ஃபோன் பண்ணி சொல்வேன், முன்னாடியே அது போட்டு முன்னாடியே அடி வாங்கிட்டு இருக்குது, நீ ஏன் புதுசாக சிந்திச்ச மாதிரியே பேசுகிற அப்படின்னு. ஸோ அவரோட எல்லா நண்பர்களையும் நான் வர வைக்கிறேன். நன்றியும் கூட. எனக்கு சேலம் எப்போவுமே நெருங்கியது தான். அது வே பாபு காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் என்னோட இல்லை எனக்கு வழிகாட்டக்கூடிய அல்லது என்னோட இருக்கக்கூடிய ஷாவும் சாகிப் கிரானும் இந்த ஊரில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அலுவலக மத்தியில் எனக்கு வந்திருக்கிற, எனக்காக எங்கள் இந்த கூட்டத்துக்காக வந்திருக்கிற நண்பர்களுக்கும் நன்றி. எனக்கு என்னென்னா இங்கே ஒரு சின்ன ஒரு இது என்ன ஆயிடுச்சுன்னா, கொடுக்குறவங்க பேசுவாங்க. ஏன்னா நான் படித்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை நான் உங்களுக்கு வழங்குறேன் அப்படின்னு சொல்லி நூலை வெளியிடுறவங்க கொஞ்சம் நேரம் நீண்ட நேரம் பேசுவாங்க. பெற்றுக்கொள்வர் வந்து இப்போ தான் நான் பெற்றுக்கிட்டேன், அதனால் நான் இதுலேருந்து சில இதை தலைப்பை பேசுகிறேன்னு பேசுவாங்க. இங்கே ஆரம்பிக்கும் போதே தலையில் ஆரம்பிக்குது. இவர் என்னமோ 2 நிமிஷம் பேசிட்டு வந்துறாரு. அவங்க அவர் காலி பண்ணிடுவாருன்னு நினச்சி நான் பேச நினச்சது எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாரு. இப்போ கட்டுரை வாசிக்கிற மாதிரி என்னால் வாசிக்கவும் முடியாது. அது அவர் ரொம்ப சின்சியரான ஆள், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு புத்தகம் வந்த உடனேயே அடுத்த நாளே அவர் எழுத்தாளரே படிச்சிருக்க மாட்டான், திருப்பியும் வாசிச்சிருக்க மாட்டான், மறுவாசிப்பு பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் அவர் படிச்சுட்டு அதை பற்றி எழுதியிருப்பார். அவன் எழுதின எழுத்தினால ஐயோ மறுவாசிப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி இவர் போட்டாரேன்ற மாதிரி இருக்கும். அது பெரியசாமி. நம்ம பெரியசாமி வந்து புத்தகம் வெளியிட்ட உடனேயே அதை படித்து எழுதுகிற ஆள். அவர் கொஞ்சம் காலி பண்ணிட்டு போனார். நல்ல வேளை அவருக்கு கவனிக்கலை. ஏன்னா கவனிச்சோம்னா டென்ஷன் ஆகுன்ற மாதிரி கவனிக்கலை. ஜீவராக்கு ரொம்ப நன்றி. சென்னையில் இவங்களை நான் சந்திச்சதே இல்லை, இங்கே வந்து வச்சுருக்காங்க. ரைட்டு.
ஒரு தேநீர் வேண்டும். நிஜமாவே ஒரு டீ இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னமும் உளுந்தங்கஞ்சின்னு ஒன்று கொடுத்தீங்க. ஒரு தேநீர் வேண்டும், எப்படியாவது தயாரித்து கொடுங்கள். பசியை சிறிது நேரம் மறந்திருப்பதில் பெரிய உவப்பில்லை. ஒரு தேநீர் கொடுங்கள், அது எனக்கு ஆயுதமாகிறது. ஒரு தேநீர் மென்று விழுங்குகிறது. மொழியிலற்ற பொழுதுகளில் அது சொற்களை தெளிந்து பேச செய்கிறது. காலதீதத்தில் மாட்டிக்கொண்ட அனைவருக்கும் விடுதலையை வழங்குகின்றது. ஒரு கோப்பை தேநீரில் உழல்கிறது யாவருக்குமான உலகம். சமீபத்தில் நீயா நானாவா எந்த நிகழ்ச்சின்னு தெரியல, கவிஞர் எழுத்தாளர் சாம்ராஜ் வந்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு இது கொடுத்துருந்தார். ஒரு முறை எஸ் ராமகிருஷ்ணன் கிட்ட பேசும்போது தேநீர் குறித்து ஒரு பெரிய லிட்ரேச்சர் கொடுத்தாரு. அதே போல் இரா முருகவேல் அந்த மாதிரியான ஒரு லிட்ரேச்சர் கொடுத்தாரு. தேநீர் எப்போவுமே உழைக்கும் வர்க்கத்துடைய ஒரு பெரிய பசியை போக்கக்கூடிய, அவங்களுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தேநீர் இன்று வரைக்கும் இருக்குது. அந்த தேநீருக்கு பின்னாடி இருக்கிற அரசியலையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை வந்து பருகுவது எப்படின்றத, அல்லது அதை ஏன் நுகர்வர் இதிலிருந்து வெளியே வந்து அது தேநீர் ஏன் இவங்க கைக்கு, பாட்டாளி மக்கள் உழைக்கும் கைக்கு ஏன் கிடைச்சதுன்றையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு தேநீருக்கு இப்படி இந்த தொகுப்பில் ஒரு கவிதை வந்தது குறித்து எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அது நிழல் என்பது நிழல் என்று முன்னாடி சொல்லிட்டாங்க. அதில் கடைசி 4 வரி மட்டும் வாசிக்கிறேன். கரிக்கோடுகள் நிழலன்றி ஏதுமற்றவனாக இப்படியாக இருளுக்குள் வாழ்கிறேன் அப்படின்றது. அப்புறம் சூரியன் நாட்டை நான் ஒரு 3 தொகுப்பு, கடைசியாக வந்த 3 தொகுப்பு வாசிச்சிருக்கிறேன். பெரியசாமி சொன்ன மாதிரி இந்த தொகுப்பு மற்றதை 8 தொகுப்புன்றது எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இந்த 3 தொகுப்பு நான் வாசித்த வரைக்கும் இந்த தொகுப்பு மிக கச்சிதமான ஒரு சொற்களோடு அவர் எழுதியிருக்கிறான்னு நான் நம்புகிறேன். அதே போல் இந்த புத்தகத்தை ரொம்ப அழகாக ரொம்ப சரியாக கொண்டு வந்திருக்கிற எழுத்துக்களம் தான் கொண்டு வந்திருக்கா. இது யார் கொண்டு வந்தது? எழுத்துக்களம் தான். ஆனால் அதை ரொம்ப அழகாக லே அவுட் பண்ணி ரொம்ப அழகாக ஒர்க் பண்ண கேசி செந்தில்குமாருக்கு எனது நன்றி. இது அவ்வளோ அழகான வடிவமைப்போட நேர்த்தியோட இது இருக்குது. ஏன்னா இது காலையில் இதை பார்க்கும்போதே அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. அப்புறம் வந்து பெரிது பெரிதாக திணிக்கப்பட்ட கவலையிலிருந்து சிறிய வில்லலை எடுத்துக்கொண்டு, இந்த வில்லல் அப்படின்றத வந்து ஒரு பக்கம் கவலையிலிருந்து எடுக்கிறாரு சூரியநிலா, இன்னொரு பக்கம் இன்பத்துடைய அல்லது மகிழ்வோடைய ஒரு சான்றாக ஒரு வில்லலை காமிக்கிறாரு. ஒரு கவிஞனுக்கு எல்லா பக்கமும், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கம், நல்லது கெட்டது, அல்லது இது இது நல்லவன் இவன் கெட்டவன்றது, நன்மை தீமை என்பது, இன்பம் துன்பம் என்பது, இது எல்லாமே ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்ற ஒரு பார்வை எப்போவுமே இருக்கும். ஏன்னா இது இரண்டையும் கடந்து போவது தான் நம்மளுடைய முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் கவிஞன் திரும்பி திரும்பி வலியுறுத்திக்கிட்டு இருக்கானோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். ஏன்னா இந்த வில்லலை அவர் சோகமாக பேசக்கூடிய அவர் வந்து இன்னொரு இடத்துல அவர் வந்து இதே வில்லலை வந்து வேற மாதிரி சொல்கிறாரு. அதையும் வாச்சுறேன். சிறு வில்லல் இனிப்பில் தான் தன் அத்தனை மகிழ்ச்சியினையும் மொத்தமாக முதுகில் காட்டபடியே சிறகடிக்கிறது மழலை அப்படின்றாரு. இரண்டாம் வில்லலை சுவைப்பதற்குள் இந்த தொகுப்பில் 3 வில்லல் வந்திருக்கு. 3 வில்லலும் வேறு வேறு விதமான மனநிலையில் எழுதப்பட்ட ஒரு வில்லல். அப்புறம் வந்து ஒரு இடத்துல குடியை கொண்டாடுறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை தோணுது. அதாவது இவங்க ஜீவரேகா படித்தாங்க, அந்த என்னது அது ஒன்று மற்ற ஒன்று அப்படின்றது. எனக்கு அந்த கவிதையில் என்ன தோணுக்குன்னா, குடிக்கிறவங்களுக்கு 1008 காரணங்கள் அல்லது லட்சம் காரணங்கள், காரணமே இல்லைன்னா காரணமே கிடையாது, எனக்கு எந்த வித காரணமும் கிடையாதுன்னு குடிக்கிற இடம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அந்த இடத்துல இவர் வந்து பேசிக்கிட்டே போகிறவர் ஒரே ஒரு இடத்துல பாருங்களேன், என்றோ நதியூரில் தொலைத்த அந்த மூன்றெழுத்துக்காரிக்காக ஓர் அரைக்குப்பி அப்படின்னு முடிக்கிறார். இதெல்லாம் காரணம், இதெல்லாம் காரணம், நண்பனுக்கு காரணம், இவங்க காரணம், அவங்க காரணம், கடைசியாக போய் தைரியமாக பேசுவதற்கு ஒரு இது குடிக்கிறவர் என்றோ நதியூரில் தொலைத்த அப்படின்ற இடத்துல தான் அவருடைய பால்ய நதி இன்னைக்கு வரைக்கும் அவருக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, அல்லது இழந்து போன ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினைவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயத்தில் இது இருக்குது. இப்போ நதியூரில் தொலைக்காத அந்த மூன்றெழுத்துக்காரி இவருக்கு சொந்தக்காரி ஆனாலுமே வேறு எதாவது ஒன்று தேடி இருப்பாரோன்னு தோணுது. அப்புறம் இன்னொரு இடத்துல இந்த குடியை பற்றி இப்படி பேசுகிறவர், மது பற்றி இப்படி பேசுகிறவர், தலைவர் வந்து பேசும்போது மதுக்கு எதிராக பேசினார். ஆனால் இதில் வந்து மது இருக்குது. ஏன்னா மதுவை பற்றி பேசி தான் ஆகணும், நம்ம பேசி தான் கிடக்கணும். இன்னொரு இடத்துல அவங்க அம்மாவுடைய கண்ணீரில் அப்பாவுடைய இது வந்து மிதக்கிறதா சொல்கிறார். அதாவது அவர் ஒரு எவ்வளோதான் பர்சனாலிட்டியாக இருந்தாலும், எவ்வளோதான் மக்களும் இந்த சுற்றி இருக்கிற ஊர் மக்களும் பெருமையாக பார்த்தாலும், இரவில் அவர் லேட்டாக வர்றதும் போதையில் வர்றதும் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணால் வெறும் கண்ணீரை மட்டும்தான் கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்தது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இருந்ததை பற்றி தான் எழுதியிருக்காரு. இன்றைக்கி அது இருக்கக்கூடாதுன்றதையும் நான் இப்படிலாம் திருப்புறதுக்கு காரணம் ஜீவரேகா சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்கன்னு தள்ள வேண்டியதாகுது. இவங்களுக்கு பயமாக இருந்ததுன்றது தான் எனக்கு இதுவாக இருக்குது. இரண்டு குதிரைகள் இந்த கவிதையை மட்டும்.
இந்த ஒரு கவிதை மட்டும் ஃபுல்லாக வாசிக்கிறேன். காலசூத்திரம். பெரிது பெரிதாக திணிக்கப்பட்ட கவலையிலிருந்து சிறிய விரலை எடுத்துக்கொண்டேன். கட்டாயம் புசித்தே ஆக வேண்டுமென்ற மிரட்டியது காலம். வீசி போகலாம் என்றால் கண்முன்னே உட்கார்ந்து கடும் விழி காட்டுகிறது. துப்பிவிட எத்தனைத்தால் வாயை இறுக இறுக அழுத்துகிறது. இனி தப்பிக்க இயலாதென செறிந்து விட தீர்மானித்த போதுதான் அதை விதைகளாக கொடுத்து போன காலசூத்திரம் புரிந்தது. இப்போது அதை காணவில்லை. அது வழங்கி போன கவலை மரமாகவும் பெரும் மனமாகவும் வளர்ந்துள்ளது. அவ்வப்போது சில கனிகளை சுவைக்க கொடுத்த காலத்தின் வாயில் திகட்ட திகட்ட ஊட்டத்தான் பர்வதம் பர்வதமாக அதை தேடிக்கொண்டிருக்கிறேன். இது எனக்கு இந்த தொகுப்பில் ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு கவிதையாக இருக்குது. காலையில் இந்த புத்தகத்தை எனக்கும் இதுதான் பிடிஎஃப் தான் அனுப்பிவிட்டாங்க. பிடிஎஃப் அந்த இதில் அனுப்பிவிட்டாங்க. நான் வாசிக்கும் போது இந்த பின்னட்டை குறிப்பையோ இந்த இந்த இதுவோ எதுவும் எனக்கு தெரியாது. ஆனால் பின்னட்டை குறிப்பில் கண்டராதித்தன் இதை வந்து இந்த கவிதை அப்படி படிச்சிருக்காருன்னொடனே அந்த பின்னட்டை குறிப்பையே நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். ஏன்னா அவரது படிச்சுட்டு நமக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் அந்த ஒரு சூரியநிலாவுக்கு தொடர்ந்து இயங்கிக் கொண்டு இருக்கிற சூரியநிலாவுக்கு இப்படி எழுதுவதும் நல்லது. அதே போல் நவீன கவிதைகள் குறித்த ஒரு ஒரு சரியான இடத்துக்கு வந்திருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் இது கவிதையாக இருக்கா கவிதையாக இல்லையா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நவீன இந்த தற்கால கவிதைகள் குறித்த சில இடங்களுக்கு அவர் அழகாக தொட்டு செல்வது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அப்புறம் மறுபடியும் ஜீவரேகாவுக்கு வரேன். அவங்க ஏதோ கேள்வி கேட்டாங்க, அவர் பதிலாம் சொல்ல மாட்டார். ஏன்னா அடுத்த நிகழ்ச்சி எப்படி நடத்துறது, ஏன்னா பாருங்கள் அவரே தொகுத்து வழங்குறாரு, அடுத்து இவங்க பேசுவாங்க இவங்க பேசுவாங்கன்றாரு. அதனால் அவர் பதிலாம் சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறேன். அவரை என்ன கேள்வி நீங்கள் கேட்டீங்கன்னு கூட அவருக்கு தெரிஞ்சிருக்காது. தொடர்ந்து எழுத்துக்களத்தை வந்து அவர் தொடர்ந்து நடத்துறது, தொடர்ந்து இந்த தேரை இழுத்துட்டு வர்றதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. அந்த எழுத்துக்களத்துக்கு பின்னாடி இருந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் அது என்ன அவர் சூரியநிலா ஒவ்வொரு முறையும் பேசும்போதும் அவங்கள பற்றி எனக்கு ரொம்ப பெருமையாக சொல்லுவார். அதை நான் பெருமையாக கேட்டுப்பேன். அவங்க எல்லாருக்கும் இந்த விதத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறமா குறிப்பாக எனக்கு காலையில் பொங்கல் வாங்கி கொடுத்த இலக்கியன் செருக்குடி செந்திலுக்கு ரொம்ப நன்றி. இப்போ தான் தெரியுது, ஆண்டன் மணி சொன்னப்பறம் தான் தெரியுது எதுக்கு காலையில் இலக்கிய கொடுத்து பொங்கல் சாப்பிடக்கூடாதுன்னு. நன்றி, மிக்க நன்றி. வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி.